தொடக்க முதல் இருந்த வாழ்வளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டு உணர்ந்தோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம். கடவுள் இந்த உலகை படைக்கும் பொழுது தம்முடைய வார்த்தையினாலே படைத்தார். ஒவ்வொன்றையும் அற்புதமாய் படைத்தார். அப்ப இந்த உலகமானது கடவுளுடைய வாக்கினாலே, வார்த்தையினாலே நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையானவர், வாக்கானவர் மனு உரு எடுத்து மனிதராக நம்மிடையே குடிக்கொண்டார். ஒரு கட்டத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். உயிர் தெழுந்த ஆண்டவர் அநேகருக்கு திருக்காட்சிகளை கொடுத்தார். அப்ப அநேகர் அவரை கண்டார்கள், அவரை பார்த்தார்கள், அவரை தொட்டு உணர்ந்தார்கள். தோமா போன்றவரெல்லாம் அவரை தொட்டு பார்த்து விசுவாசம் அடைந்தவராயிருந்தார். அப்போ உயிர் தெழுந்த ஆண்டவரை நேருக்கு நேராய் கண்டு அவருடைய தரிசனத்தை உணர்ந்து அவரை பார்த்த அனுபவம் இன்னும் அதிகமாய் சீடர்கள் மத்தியிலே விசுவாசத்தை வேரூன்ற நிலைக்க வைத்தது. அநேகருக்கு திருக்காட்சி கொடுத்தார். அப்போ கடவுள் யார் என்பதையும், கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதையும், கடவுள் ரொம்ப அன்பானவர், பண்பானவர் என்பதையும் இயேசு கிறிஸ்துவினுடைய வழியாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த மனு உரு எடுத்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அநேகருக்கு காட்சி அளித்தார் அல்லவா? அப்படிப்பட்ட ஆண்டவர் வார்த்தையினாலே தொடர்ந்து நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த வாக்கு எங்கே இருக்கிறது என்றால், இங்கே நம்ம வைத்திருக்கிற திருமறையின் வழியாக, திருமறை நாம் தொடுவதின் வழியாக, திருமறை நாம் படிப்பதின் வழியாக, தியானிப்பதின் வழியாக, அந்த வார்த்தைகளை நம்ம கண்ணாலே காண்பதின் வழியாக இன்னும் அதிகமாய் ஆண்டவரோடு நாம் கிட்டி சேர்வதற்கு உதவியாக இருக்கிறது. அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்து வாக்காய் இருந்தவர் மனிதனாக நமக்காக பிறந்தார் இல்லையா? அப்ப இயேசுவை நாம் இன்னும் அதிகமா ஏற்றுக்கொண்டு பற்றி கொண்டு அவரை மாத்திரம் நாம நம்பி விசுவாசம் வைத்தவர்களா இருந்தாக்கா நாமும் இன்னும் அதிகமாய் இந்த விசுவாசத்தை வளர்ந்து இயேசுவுக்கு எந்நாளும் சாட்சிகளாய் வாழ்வோம். அதற்காக தான் தூய ஆவியானவர் நம்மோடு என்றென்றும் இடைப்பட்டு இடையீட்டாளராக செயல்பட்டு கொண்டே இருக்கிறார். அங்கே வாழ்வு தருகிறவர் நம்மோடு இருக்கிறார். அவருடைய வாழ்வுக்கு முடிவில்லை. அவர் அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவர் நம்மோடு என்றென்றும் இருப்பதற்காகவே இன்றைக்கு தூய ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். இந்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் துவங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எந்நாளும் எங்களோடு உடன் இருக்கிறீர் என்கிற அந்த விசுவாசத்திலே இந்த நாளை நாங்கள் துவங்குகிறோம். நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.